அடுத்ததாக திரு டைகர் சக்கரவர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நான் கூட கேட்டேன், ஆனா ஏதாவது முன்னதாக திரு சிவானி செந்தில் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இயக்குனர் ப்ரொடியூசர் திரு சிவானி செந்தில் அவர்கள். ஒரு பாடல் தான் பார்த்தோம், பட் அதுவே போதும்னு நினைக்கிறேன் இவர் யார் அப்படின்றது. மியூசிக் டைரக்டர் திரு ஜோஸ் பிராங்க்லின் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அதுல வந்து டெல்லி கணேஷ் சார் வர அந்த ஒவ்வொரு இடமும் வந்து ரொம்ப டச்சிங்காவும், சார் இப்போ நம்ம கூட இல்லைனாலுமே ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு இடத்துலதான் சார் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் நடிகர்களுக்கு, இயக்குனர்களுக்கு. ஏன்னா பல பெரிய இயக்குனர்கள் நடிகர்கள் நடிகர்களோட இணைந்து சார் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி அந்த பெரிய நடிகர்களும் இயக்குனர்களும் தான் வந்து பாக்கியமா நினைப்பாங்க டெல்லி கணேஷ் சார் கூட வந்து இணைந்து நடிச்சது. சோ அந்த பாக்கியம் இன்னைக்கு இந்த படத்துடைய இயக்குனருக்குமே வந்து அமைஞ்சிருக்கு. டெல்லி கணேஷ் சார் தற்போது நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவருடைய படங்கள் மூலமாக அவர் இயக்குநர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த இன்னொரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, தயாரிப்பாளர் திரு ராமநாதன் சார் அவர்கள் வந்து உயிர் எய்தியிருக்காங்க, இறந்திருக்காரு சார். இப்போ அந்த தகவல் வந்திருக்கு. மிகுந்த மன வருத்தத்துடன் இந்த இடத்துல இதை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சோ ஒரு பக்கம் மன வருத்தம், இன்னொரு பக்கம் நம்ம அழகான படம் ஒரு கட்ஸ் அப்படின்ற ஒரு கட்ஸோட இந்த டீம் வந்து மேடையில இறங்கியிருக்காங்கன்னும் பொழுது திரும்பவும் இந்த படத்து ஒளி ஆடியோ லான்ச்குள்ள நுழைவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்புரை வழங்குவதற்காக ப்ரொடியூசர் இயக்குனர் திரு சிவானி செந்தில் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆக்குவதற்கு இந்த மீடியா நண்பர்கள்லாம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. அதனால பெரிய படத்துக்கு நீங்க சொன்னாலும் சொல்லாத ஆள் போயிருவாங்க. இந்த படத்தை ஒருவேளை சில சில தவறுகள் எல்லா படத்துலயும் இருக்கும். இப்ப எல்லா படத்துலயும் தவறுகள் இருக்குல்ல. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல என்ன செய்வோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நல்லதைத்தான் காமிப்போம். ஹால் இப்படிங்க, பெட்ரூம் இப்படிங்க அப்படின்ட்டு யாரும் போய் பாத்ரூம் திறந்து காமிக்கிறது இல்லை. அதனால சின்ன விஷயங்கள் தவறுகளாக இருந்தால் கூட மன்னிச்சுட்டு பெரிய விஷயங்களை பூஸ்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி படமாக்க வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ட் அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அண்ட் ரொம்ப டெடிக்கேட்டட் டைரக்டர். ஸோ நல்லா இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you so much. நீங்க கம்மியா பேசினாலும் உங்க பாடல்கள் வந்து நிச்சயமா பேசும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக திரு ராம்குமார் அவர்களை படக்குழுவினை பாராட்டி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம் அனைவருக்கும்.
அவங்கள வந்து ஒரு கதாநாயகியா ஒரு ஒரு ஓகே இந்த ஹீரோயின்ல இந்த படம் பண்ணிருக்காங்க அப்படிலாம் தோணாது. என்ன தோணும்னா என்ன கேரக்டரா அவங்க இருக்காங்களோ அந்த கேரக்டரா மட்டும்தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு மேமுடைய பெர்ஃபார்மன்ஸ், அந்த அளவுக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கும். இப்போ படங்கள் தாண்டி சீரியல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்மளோட இணைந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸ்ரீலேகா மேம் சில வார்த்தைகளை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கவர்களுக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர், அதாவது எனக்கு முன்னாடி பெரியவங்க எல்லாம் நிறைய வகுத்த பாதையில தான் நான் இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு அறிவுறுத்தலின்படி தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். அதனால அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து, இப்ப சகோதரி சொன்னாங்க எந்த கேரக்டரா இருந்தாலும் நான் கேரக்டர்ல இருக்கேன்னு, அவங்க சொல்லி கொடுத்ததுதான். அதை மைண்ட்ல இன்னமும் வச்சுக்கிட்டு அது என்ன ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி வாழணும்ன்றது என்னுடைய மைண்ட்ல இருக்கு. எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரோட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால எனக்கு சகோதர சகோதரிகள் உங்க எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அந்த ட்ரைலரை பார்க்கல, ஏன்னா திருவேற்காடுல இருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்க எல்லார்கிட்டையும். ஆஹ் அதனால ட்ரெய்லரை பத்தி பேசுறதுக்கு தெரியல எனக்கு, ஏன்னா பார்த்தாதான் நான் சொல்ல முடியும். ஆனா தம்பி, அதாவது ரங்கராஜ் தம்பி என்னுடைய மகனா நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த மாதிரி புதுசா வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க நிச்சயமா வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்க, வரவேற்பீங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து முன்னேற்றத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அவரு கஷ்டப்பட்டது. ஏமாற்றங்கள் நிறைய ஏமாத்திட்டு ஓடினவங்கள தான் வந்து நான் பார்த்திருக்கேன். முதல் நாள் ஷூட் போவேன், அடுத்த நாள் போனா அந்த இயக்குனர் இருக்க மாட்டாரு. என்ன தம்பி என்ன இல்ல இல்லம்மா அது, ஆனா யார் மேலயும் வந்து அவர் குத்தம் சொல்ல மாட்டாரு. அதுதான் இல்லம்மா இந்த மாதிரி கிளம்பிட்டாங்கம்மா அவ்வளவுதான் அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், நீங்க வருத்தப்படாதீங்க, ஒருவேளை கதாநாயகன் ப்ரொடியூசர் இல்லாம இயக்குனர்ன்ற பேரு உங்களுக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் கடவுள் வந்து இந்த மாதிரி அமைச்சு கொடுத்திருக்காரு. அதனால நீங்க கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும், உங்களை விட்டுட்டு போனவங்களுக்கு நீங்க thanks சொல்லுங்க, அதுதான் வந்து சிறப்பு. இல்லைன்னா அந்த இயக்குனருங்கிற அந்த ஒரு பேர் வந்திருக்காது தம்பிக்கு. சோ அதனால அப்புறம் என்ன புக் பண்ணும்போது கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. நான் சொன்னேன் யார் நடிக்கிறாங்க அப்படின்னு. ஆஹ் புதுசுமா, அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் வந்து ஹீரோ அப்படின்னாங்க.
சரி ஓகே, ஏன்னா நானும் ஒரு காலத்துல அப்படிதான் புதுசா வந்தேன். சோ அதனால புதுசா நடிக்கிறவங்க கூட எல்லாம் வந்து நடிக்க கூடாது, அவங்க எப்படி அப்படியெல்லாம் கிடையாது. என்னோட எண்ணம் அப்படியே கிடையாது. அவங்க எப்படி பண்றாங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சு எனக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்ததை என்னால முடிஞ்சது ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு சொல்லலாம் அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு அப்படின்னு நினைச்சுதான் நான் போனேன். ஆனா ஃபர்ஸ்ட் டே போகும்போது பொன்னேரியில வந்து ராத்திரி ஷூட். நான் மேக்சிமம் ராத்திரி ஷூட்ல எல்லாம் வந்து நான் ஒர்க் பண்றது இல்ல. ஏன்னா வந்து ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சுன்னா எனக்கு முடியல. சோ அதனால என்ன பண்ணேன்னா, இல்ல அன்னைக்கு புக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் இது வந்து லேட் நைட்டு தான்மா, டூ டு டூ போறாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே வரேன். ஏன்னா படம் அதுவும் ஹீரோக்கு மதர் ரோலு, புதுசா வரக்கூடிய ஒருத்தர், அவரால் நம்மள நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போன உடனே பார்த்தா மழையில நனைகிற சீன், எப்போ ராத்திரி பன்னெண்டரை ஒரு மணிக்கு. எனக்கு அந்த மழையில நனைகிற சீன் சொல்லவே இல்லை எனக்கு. ஏன்னா மழையில நனைகிற சீனுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தேவைகள் என்னென்னமோ அந்த ட்ரெஸ் அதெல்லாம் எடுத்துட்டு போலாம். ஒண்ணுமே சொல்லல. என்னப்பா மழையில நனை, ஐயோ அம்மா உங்களுக்கு சொல்லலையா அவங்க, ஐயோ சாரிம்மா சாரிம்மா, அத்தனை சாரி. நான் கார்ல கிளம்பி ஷூட்டிங் முடிஞ்சு திரும்பி வர்ற வரைக்கும் அத்தனை மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தாரு. நான் சொன்னேன், ஐயோ அத்தனை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை தம்பி, வந்துட்டோம் நடிச்சிட்டோம். ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் வந்து பண்ண மாட்டேன்னா சொல்ல முடியாது, நடிச்சிட்டோம். அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே அதை முதல்ல நீங்க அந்த மன்னிப்பு கேட்கறத விடுங்க அப்படின்னு. அதே மாதிரிங்க உண்மையிலேயே நான் வந்து இந்த தம்பி நடிக்கும் போது அந்த ஒரு மழை சீன்ல நான் செத்து போற, அவர் செத்து போற மாதிரி ஒரு சீனு, அதுல பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நான் வந்து அவர் புதுசா வந்த ஆர்டிஸ்ட் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் பொறுப்பா அந்த அளவுக்கு அந்த வந்து அடுத்த ஆர்டிஸ்டுங்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்க கூடாது, தன்னால அவங்களுக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடாதுன்ட்டு நினைச்சு அந்த ஒவ்வொரு கேரக்டர் அந்த ஒவ்வொரு சீனும் வந்து அந்த அளவுக்கு பிரமாதமா பண்ணியிருக்காரு. உண்மையே ஒரு மகன்னா மகன் மாதிரியே நடிச்சிருக்காரு. சோ அதனால உண்மையா நான் அதுல வந்து நடிக்கும் போது எனக்கு அவரு மகனை நடிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. உண்மையா நானும் அவரை வந்து அம்மா பிள்ளையாதான் வாழ்ந்தோம் அதுல. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால அவருடைய எனக்கு டைட்டில் வந்து முந்தா நேத்து தான் வந்து தானு அண்ணா தான் வந்து டைட்டில் வந்து ஓபன் பண்ணாரு. ஆஹ் அப்ப நான் படம் அப்பதான் எனக்கு டைட்டிலே தெரியும். ஏன்னா டைட்டில் யாருக்குமே தெரியாது. அப்ப டைட்டில பார்த்த உடனே தம்பி வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு வாட்ஸ்அப்ல, அம்மா இது மாதிரி தான் டைட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா கட்ஸ், அந்த டைட்டிலுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு ஆசாமி யாருன்னா ரங்கராஜ் தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கட்ஸான ஒருத்தர், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு இடத்த விட்டுட்டு இந்த சினிமா மேல இருக்கிற ஆர்வத்துல தன்னுடைய என்ன சொல்றது அவ்வளவு கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த படத்தை வந்து அவர் இந்த அளவுக்கு, நான் போன் பண்ணேங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, போன மாசம் எல்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணேன். எப்பவுமே நான் ஒர்க் பண்ணிட்டேன்னா அந்த ஹீரோ ஆகட்டும் இல்ல எனக்கு கூட இருக்கிற கோ ஆர்டிஸ்ட்னா எப்படி இருக்காங்கன்னு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுவேன். தம்பிக்கு ரெண்டு மாசமா போன் பண்றேன், போனே எடுக்கல.
எனக்கு ஏன் தம்பி எடுக்க மாட்டேங்கிறாரு, என்ன என் மேல ஏதாவது வருத்தமா கோவமா என்னாச்சு, என்ன படம் ரிலீஸ் பண்ண முடியலையா, ஏன் எதுக்குன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து எனக்கு போன் பண்ணி இந்த மாதிரி இல்ல வந்து படம் ரிலீஸ்க்காக தான் நான் கொஞ்சம் வந்து அலைஞ்சிட்டு இருந்தேன், அதனாலதான் உங்க போன் எடுக்கல, சாரி தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, இப்ப வந்து எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சுட்டேன், நாளைக்கு வந்து இந்த மாதிரி தானு அண்ணா கிட்ட போயிட்டு டைட்டில் வைக்கிறோம் அப்படின்னோடனே, ஓ இதுக்காக தானாப்பா, நீ அதெல்லாம் கவலையே படாத, நிச்சயமா ஒரே ஒரு விஷயம்ப்பா, நம்ம இந்த இடத்துல வந்து சாதிக்கணுங்கிற விஷயம் இருந்தா தான் கடவுள் வந்து நம்மள இங்க கூட்டிட்டு வருவாரு, இல்லைன்னா வேற ஏதாவது நீ ஒர்க் பண்ற இடத்துலயே ஒர்க் பண்ணிட்டு அங்கேயே ஹாயா இருந்திருக்கலாமே, இங்க வர வேண்டிய அவசியமே இல்லையே. அதான் நிச்சயமா உன்னுடைய அந்த டெடிகேஷனுக்கு, அந்த சின்சியர் ஒர்க்குக்கு, நீ அந்த தொழில் மேல வச்சிருக்கிற பக்திக்கு கண்டிப்பா நீ நிச்சயமா நல்லா வருவ அப்படின்னு சொன்ன. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேரும் அவருக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு நேம் கட்ஸ். உண்மையிலேயே அவர் ரொம்ப கட்ஸானவர் தான். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு அந்த பிள்ளைய நிச்சயமா நீங்க உங்களுடைய எழுத்து உங்க கையில தான் இருக்கு எல்லாமே, உங்க கையால அவர் வந்து இன்னும் மேன்மேலும், அதாவது இவர் வந்துட்டாருன்னா இன்னும் அடுத்தடுத்து கூட படங்கள் நிறைய வர்றதுக்கு, நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கும் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதனால நீங்க எல்லாருமே சேர்ந்து அந்த தம்பிய உயர்த்தி விடணும்னு உங்ககிட்ட நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. இந்த படத்துல அம்மா கதாபாத்திரம் மட்டும் இல்ல, நீங்க இங்க நின்றுட்டு இருந்த அவ்வளவு நிமிஷமும் பிரசன்ட் பண்ணி ரொம்ப அழகா அவருக்கான வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க ma'am. Thank you so much. அடுத்ததா படக்குழுவினரை வாழ்த்து பேசுவதற்காக டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் திரு இஸ்மாயில் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம்.